11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.5இல் 10ஆம் கணக்கு பார்க்கிறோம். 1 + சீக்கன் 2 டீட்டா பெருக்கல் 1 + சீக்கன் 4 டீட்டா பெருக்கல் எக்ஸட்ரா 1 + secant 2 power n theta equal to tan 2 power n theta cot theta என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. வினாவில் இடது பக்கம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது 1 + சீக்கன் 2 டீட்டா, 1 + சீக்கன் 4 டீட்டா எக்ஸட்ரா 1 + சீக்கன் 2 பவர் என் டீட்டா என கொடுக்கப்பட்டுள்ளது. சீக்கண்ட் என்பதை எப்படி எழுதிக்கலாம்னா காஸ் டீட்டான்னு எழுதிக்கலாம். எனவே 1 பை சீக்கண்டானது காசின் தலைகீழிங்கிறதுனால 1 பை காஸ் 2 டீட்டா பெருக்கல் 1 + 1 பை காஸ் 4 டீட்டா, இதே போல் இறுதி மதிப்பு எக்ஸட்ரா 1 + 1 பை காஸ் 2 பவர் என் டீட்டான்னு சீக்கண்டில் இருக்கக்கூடிய மதிப்பை காசில் மாற்றி எழுதியிருக்கிறோம். இனி கிராஸ் மல்டிபிள் பண்ணி மீசியமாக எடுத்துக்கலாம். பொதுவான டினாமினேட்டர் மதிப்பு என்ன வரும் அப்படின்னா காஸ் 2 டீட்டான்னு இருக்கும். ஒன்றால் குறுக்கு பெருக்கம் பண்ணுறப்ப காஸ் 2 டீட்டா ப்ளஸ் 1, காஸ் 2 டீட்டா ப்ளஸ் 1, அதே போல் காஸ் 4 டீட்டா ப்ளஸ் 1 பை காஸ் 4 டீட்டா எக்ஸட்ரா காஸ் 2 power n theta plus 1 by denominator மதிப்பானது காஸ் 2 பவர் என் டீட்டான்னு கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். முற்றொருமையானது என்ன அப்படின்னா 1 + காஸ் 2 டீட்டா அப்படிங்கிறது எதற்கு சமம்னா 2 காஸ் ஸ்கொயர் டீட்டாவுக்கு சமம். 2 காஸ் ஸ்கொயர் டீட்டா முற்றொருமையை எழுதிடலாம். அதாவது காஸ் 2 டீட்டா என்பதற்கு 2 காஸ் ஸ்கொயர் டீட்டா மைனஸ் 1ங்கிற முற்றொருமை உண்டு. அதன்படி காஸ் 2 டீட்டா மைனஸ் 1 இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் 1ன்னு ஆகும். இதை மாற்றி எழுதுகிறப்ப 1 + காஸ் 2 டீட்டா என்பது எதற்கு சமமாக அமையும்னா 2 காஸ் ஸ்கொயர் டீட்டாவிற்கு சமம். இதை பயன்படுத்தி தான் நியூமரேட்டர் மதிப்பை காஸ் 2 டீட்டா ப்ளஸ் 1க்கு பதிலாக 2 காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு மாற்றி எழுதிக்கலாம். பை டினாமினேட்டர் மதிப்பானது காஸ் 2 டீட்டான்னு இருக்குது. இது முதல் மதிப்பு. இதே போல் இரண்டாவது உறுப்பில் காஸ் 2 டீட்டாக்கு பதிலாக காஸ் 4 டீட்டான்னு இருக்குது. அதாவது டீட்டா இருக்கக்கூடிய பிளேஸில் இங்கே 2 டீட்டா இருக்கக்கூடிய பிளேஸில் 4 டீட்டான்னு இருக்கிறதுனால சூத்திரத்தில் டீட்டா இருக்கக்கூடிய பிளேஸில் 2 டீட்டான்னு நம்ம கொடுத்துக்கலாம். எனவே 2 காஸ் ஸ்கொயர் 2 டீட்டா பை டினாமினேட்டர் மதிப்பு காஸ் 4 டீட்டாங்கிறத அப்படியே எழுதிடலாம் எக்ஸட்ரா. மூன்றாவதாக இன்னொரு மதிப்பு எது எழுதிக்கிட்டோம் அப்படின்னா 2 காஸ் ஸ்கொயர் 2 டீட்டாவுக்கு பதிலாக அடுத்தது 4 டீட்டான்னு வரும். பை டினாமினேட்டர் மதிப்பானது காஸ் 8 டீட்டான்னு மதிப்பு இருக்கும் எக்ஸட்ரா. இறுதி மதிப்பானது முதல் மதிப்பில் காஸ் ஸ்கொயர் டீட்டா, அடுத்த மதிப்பில் காஸ் ஸ்கொயர் 2 டீட்டா, அடுத்த மதிப்பில் காஸ் ஸ்கொயர் 4 டீட்டான்னு இருக்குது. எனவே இறுதி மதிப்பை நம்ம எப்படி மாற்றி எழுதிக்கலாம்னா 1 + cos 2 power n theta எனும் பொழுது 2 காஸ் ஸ்கொயர் 2 காஸ் ஸ்கொயர் 2 பவர் 2ன்னா 2 டீட்டா, 2 பவர் 3ன்னா ரெண்டு பவர் ஒன்றுங்கிறப்ப மதிப்பு ரெண்டு டீட்டா. அடுத்து பார்த்துட்டோம்னா ரெண்டு பவர் ரெண்டுங்கிறப்ப நாலு டீட்டா. எனவே இறுதி மதிப்பில் cos square ரெண்டு power n theta, cos square ரெண்டு பவர் என் டீட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கலாம். பை டினாமினேட்டர் அதே மதிப்பு தான் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. Cos two power n theta. இதில் கேன்சல் ஆகக்கூடிய மதிப்புகள் கேன்சல் பண்ணிடலாம். காஸ் ரெண்டு டீட்டா, ஒரு காஸ் ரெண்டு டீட்டாங்கிறது கேன்சல் ஆகிடும், மீதம் ஒன்று இருக்கும். காஸ் நாலு டீட்டாவில் ஒரு காஸ் கேன்சல் ஆகிடும். காஸ் எட்டு டீட்டா அடுத்த மதிப்பு கேன்சல் ஆகிடும். டினாமினேட்டர் மதிப்புகள் அனைத்துமே கேன்சல் ஆகிறப்ப மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் நியூமரேட்டரில் ரெண்டு காஸ் ஸ்கொயர் டீட்டா, அடுத்த உறுப்பில் ரெண்டு காஸ் டூ டீட்டான்னு இருக்குது, அடுத்த உறுப்பில் ரெண்டு காஸ் நாலு டீட்டான்னு இருக்குது, எக்ஸட்ரா. இறுதி மதிப்பில் பார்த்துட்டோம்னா காசின் அடுக்கு ரெண்டு பவர் என்னில் ஒரு காஸ் ரெண்டு பவர் என்ன கேன்சல் ஆகிடுச்சுன்னா அடுக்கில் ஒன்று குறையுது. அப்போ ரெண்டு பவர் என்னில் ஒன்று குறைஞ்சது அப்படின்னா ரெண்டு காசு ரெண்டு பவர் என் மைனஸ் ஒன் டீட்டான்னு இருக்கும். ரெண்டு காசு என் பவர் ஒன் மைனஸ் டீட்டான்னு இருக்கும். பை டினாமினேட்டர் மதிப்பு, பை டினாமினேட்டரை பொறுத்த வரைக்கும் அதே எண் அப்படியே இருக்கும். காஸ் ரெண்டு பவர் என் டீட்டா, காஸ் ரெண்டு பவர் என் டீட்டா. இதில் முதல் மதிப்பு அப்படியே எழுதிடலாம். ரெண்டு காஸ் ஸ்கொயர் டீட்டா அப்படிங்கிறத அப்படியே எழுதிடுறோம். பை அடுத்த உறுப்பில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு சைன் டூ டீட்டாவால் நம்ம பெருக்கிக்கலாம். எனவே காஸ் டூ டீட்டான்னு இருக்குது. அந்த காஸ் டூ டீட்டாவோட நம்ம சூத்திரத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சைன் ரெண்டு டீட்டாவால் பெருக்கிக்கிறோம். சைன் ரெண்டு டீட்டாவால் பெருக்கிறத டினாமினேட்டரை எழுதுகிறோம். அந்த பெருக்கக்கூடிய மதிப்பை வகுக்கக்கூடியதை டினாமினேட்டரில் பெருக்கக்கூடியதை இரண்டாவது உறுப்போடையும் சேர்த்துறப்ப காஸ் ரெண்டு டீட்டான்னு இருக்குது. சைன் ரெண்டு டீட்டாவால் பெருக்கிறப்ப சைன் ரெண்டு டீட்டா காஸ் ரெண்டு டீட்டான்னு எழுதிடலாம். அடுத்த மதிப்பு ரெண்டு காஸ் பவர் நாலு டீட்டா எக்ஸட்ரா. இறுதி உறுப்பானது ரெண்டு காஸ் ரெண்டு power n minus one theta by denominator மதிப்பானது காஸ் ரெண்டு பவர் என் டீட்டா. இந்த உறுப்புகளில் ரெண்டு காஸ் ஸ்கொயர் டீட்டா அப்படியே இருக்கும். பை சைன் ரெண்டு டீட்டாங்கிறத அப்படியே எழுதிடலாம். ரெண்டு சைன் ரெண்டு டீட்டா காஸ் ரெண்டு டீட்டா என்பதை எப்படி எழுதலாம் அப்படின்னா சைன் டூ டீட்டாவோட சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். சைன் ரெண்டு டீட்டாவுக்கு பதிலாக இங்கே ரெண்டு டீட்டான்னு இருக்குது. அடுத்த உறுப்பு ரெண்டு காஸ் நாலு டீட்டா எக்ஸட்ரா. இறுதி உறுப்பானது ரெண்டு காஸ் ரெண்டு power n minus one theta by denominator மதிப்பானது காஸ் ரெண்டு பவர் என் டீட்டா. இப்போ முதல் உறுப்பு அப்படியே எழுதிடலாம். ரெண்டு காஸ் ஸ்கொயர் டீட்டா பை டினாமினேட்டரில் சைன் டூ டீட்டா, ரெண்டு பெருக்கல் ரெண்டுங்கிறப்ப சைன் நாலு டீட்டா, ரெண்டு சைன் நாலு டீட்டா எக்ஸட்ரா, ரெண்டு காஸ் ரெண்டு power n minus one theta by cos two power n theta, cos two power n theta. இதில் இந்த மூன்று மதிப்புகளையும் சேர்த்து நம்ம என்ன எழுதலாம்னா ரெண்டு சைன் நாலு டீட்டா, அடுத்த உறுப்பில் இங்கே காஸ் சைன் கிடையாது, காஸ் நாலு டீட்டா எனும் பொழுது இங்கே சூத்திரம் சைன் டூ டீட்டாவை தான் பயன்படுத்துகிறோம். அப்போ முதல் மதிப்பு 2 cos square theta by sine 2 டீட்டாவை அப்படியே எழுதிடுறோம். அடுத்த உறுப்பு எப்படி எழுதிக்கலாம்னா சைன் ரெண்டு டீட்டா, டீட்டாவுக்கு பதிலாக இங்கே நாலு டீட்டான்னு இருக்குது, அதை அப்படியே எழுதிடலாம். எக்ஸட்ரா டூ காஸ் பவர் ரெண்டு minus n two power n minus one theta by டினாமினேட்டரானது cos ரெண்டு பவர் என் டீட்டான்னு கிடைக்கும். இப்போ ரெண்டு பெருக்கல் நாலு எனும் பொழுது மதிப்பானது என்னவாகும்? எட்டு டீட்டா. மதிப்பானது எட்டு theta. Two cos square theta by sine two theta into sine ரெண்டு பெருக்கல் நாலு எட்டு theta etcetera two cos power ரெண்டு power n minus one theta by cos two power n theta. இந்த மதிப்புகளில் இது போல் ஒவ்வொரு மதிப்புகளாக நமக்கு ஜாயிண்ட் ஆக இறுதியாக கிடைக்கக்கூடிய உறுப்பானது டூ காஸ் பவர் ரெண்டு டீட்டா பை சைன் ரெண்டு டீட்டா சைன் எட்டு டீட்டா அடுத்த உறுப்பு காஸ் எட்டு டீட்டான்னு இருக்கிறதோட மல்டிப்புள் ஆக போக டூ காஸ் எட்டு டீட்டாவோட பெருக்க போக காஸ் சைன் 16 டீட்டான்னு சூத்திரம் எழுதிக்கலாம். அப்படியே இறுதி உறுப்பில் கேன்சல் ஆக போக மீதம் கிடைக்கக்கூடிய உறுப்புகளானது சைன் ரெண்டு பவர் என் மைனஸ் ஒன்று ஜாயிண்ட் ஆக போக சைன் ரெண்டு பவர் என் டீட்டா கிடைக்கும். பை டினாமினேட்டர் மதிப்பானது cos two power n theta. இதில் கேன்சல் ஆகக்கூடிய உறுப்புகள்னு பார்த்துட்டோம் அப்படின்னா டூ காஸ் ஸ்கொயர் டீட்டாவை அப்படியே எழுதிடலாம். டினாமினேட்டரில் சைன் டூ டீட்டாவை டூ சைன் டீட்டா காஸ் டீட்டான்னு எழுதிக்கலாம். செகண்ட் ஒன்றை சைன் ரெண்டு பவர் என் டீட்டாவை அப்படியே எழுதிடுறோம். பை காஸ் ரெண்டு பவர் என் டீட்டாவையும் எழுதிடுறோம். ஒரு டூ டூ கேன்சல் ஆகுது, ஒரு காசு கேன்சல் ஆக போக மீதம் கிடைக்கக்கூடிய மதிப்பானது cos theta by sine theta into sine 2 power n theta by cos 2 power n theta, cos 2 power n theta. Cos by sine எதுக்கு சமம்னா காட் டீட்டான்னு எழுதிக்கலாம். எனவே காட் டீட்டா பெருக்கல் சைன் பை காசுங்கிறது டேனுக்கு சமம், tan 2 power n theta. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு அப்படியே எழுதிட்டோம்னா therefore tan 2 power n theta first எழுதிடலாம், இறுதியாக காட் 2 டீட்டா. இதுதான் நிரூபிக்க வேண்டிய நிபந்தனை என நிரூபிக்கப்பட்டது. Thank you.